வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. நம்ம வாழ்க்கையில எந்த அப்ளிகேஷனும் போடாம, எந்த ரெக்கமெண்டேஷனும் இல்லாமல் நமக்கு அற்புதமான ஒரு உடலை அந்த இறைவனும் இயற்கையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் எந்த தடையுமின்றி பிளட் ஃப்ளோ ஆயிட்டு இருக்குங்க. ரத்தம் ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு, சீரா ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. நம்ம இதய துடிப்பு எடுத்துக்கோங்களேன், அந்த லப்டப் சத்தம் தொடர்ந்து அது ஏங்கிக்கிட்டு இருக்குங்க. ட்ரம் சவுண்ட் மாதிரி லப்டப் லப்டப்னு அது ஏங்கிக்கிட்டே இருக்கு. அது ரெஸ்டே எடுக்கிறது கிடையாதுங்க. எந்த சோர்வின்றி கண்டினியூஸா அது இயங்கிட்டு இருக்குங்க. அது எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் பாருங்களேன். அற்புதமான நறுமணத்தை நம்ம ஸ்மெல் பண்றதுக்கு இறைவன் நமக்கு மூக்கு கொடுத்திருக்காரு. நல்ல மனரம்யமான இசை மற்றும் சத்தத்தை கேட்கறதுக்கு காதுகளை கொடுத்திருக்காரு. இந்த உலகத்துல அழகான காட்சிகளை பாக்குறதுக்கு கண்களை கொடுத்திருக்காரு. இந்த கண்களை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா 1000 மெகா பிக்சல்ஸ் கேமரா மாதிரிங்க. வெவ்வேறு விதமான உணவுகளை சுவைச்சு சாப்பிட்றதுக்கு நமக்கு நாக்கை இறைவன் கொடுத்திருக்காருங்க. நம்ம எண்ணங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ஸ் பாக்ஸை இறைவன் கொடுத்திருக்காரு. அந்த குரல் வளத்தை இறைவன் கொடுத்திருக்காரு. இப்ப கார் பஸ்னுடைய டயர்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்களேன், 50,000 கிலோமீட்டர்ல அந்த டயர்ஸ் எல்லாம் நம்ம ரீப்ளேஸ் பண்ணணுங்க. ஆனா நம்ம கால் பாதங்களை எடுத்துக்கோங்க, நம்ம ஆயுட்காலம் முழுவதும் நம்ம எவ்வளவு தூரம் நடந்திருப்போம் யோசிச்சு பாருங்க. ஆனா நம்ம கால் பாதங்களுக்கு எதுவும் ஆறுது கிடையாதுங்க. இதெல்லாம் தாண்டி இறைவன் நமக்கு சுவாசத்தை கொடுத்திருக்காருங்க. ஒருவேளை இறைவன் இப்படி சொல்லியிருந்தா நம்ம வாழ்க்கை என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். நீ சுவாசிக்கும் போது ரொம்ப கவனத்தோட இருக்கணும், கவன சிதறல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உன் சுவாசம் உன்னை விட்டு போயிடும் அப்படின்னு இறைவன் சொல்லியிருந்தாருன்னா நம்ம நிலைமை என்ன இருக்கும்? இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு யோசிச்சு பாருங்க. சாப்பிடும் போது, நம்ம வேலை பார்க்கும் போது, வண்டி ஓட்டும் போது, எல்லா நேரத்துலயும் நம்ம சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டா இருக்கோம். விழிப்புணர்வோட சுவாசத்தை நம்ம அப்சர்வா பண்றோம் கிடையாதுல்ல. சுவாசம் தானா இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்ப சுவாசத்தை இயக்குறது யாருங்க? அந்த இறைவன் தாங்க. அப்ப நம்ம ஆயுட்காலம் முழுவதும் சுவாசத்தை நம்ம கொடுத்து அதை அற்புதமா இயக்கிக்கிட்டு இருக்கிறது அந்த இறைவன் தாங்க. இறைவனுக்கு தெரியும் எப்ப நம்ம கிட்ட இருந்து அந்த சுவாசத்தை எடுக்கணும் அப்படின்னு. இந்த உடலுடைய டெக்னாலஜியை பாருங்களேன், எவ்வளவு வியப்பா இருக்கு. மனிதர்கள் எவ்வளவு அட்வான்ஸ் டெக்னாலஜி கண்டுபிடிச்சாலும் இறைவனுடைய படைப்பை கம்பேர் பண்றப்ப அது ஒண்ணுமே இல்லைங்க. இப்படி அற்புதமா நம்ம உடலை இயக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இறை சக்திக்கு, அந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நம்ம வாழ்க்கையில வர சவாலான சூழ்நிலைகளை நம்ம கடந்து செல்வதற்கு அது உறுதுணையா இருக்குமா இருக்காதா யோசிச்சு பாருங்க. நிச்சயமா எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த இறை சக்தியின் மூலமாக அந்த சூழ்நிலைகளை நம்மளால கடந்து வர முடியுங்க. இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம எல்லாருமே மனதனுடைய பிடியில மாட்டிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கோம். சிறு வயதுல இருந்தே இந்த உடல் மனம்தான் நான் அப்படிங்கிற அந்த புரிதலோட நம்ம இருக்கோம். ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கனால அந்த உடல் மனதை கடந்து இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவா நம்ம உணர்றது கிடையாதுங்க. ஆத்மா நான் சொல்லும் போது இறைவனுடைய துகள்ங்க நம்ம எல்லாருமே. I am a powerful soul, நான் சக்தி வாய்ந்த ஆத்மா அப்படின்னு அடிக்கடி சொல்லி பாருங்களேன், உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி வெளிப்பட ஆரம்பிக்குங்க. சவாலான சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கு இது ஒரு மந்திரமா உங்களுக்கு இருக்கும். நிலவுக்கு சுய ஒளி கிடையாது. சூரியனிடமிருந்து ஒளிக்கதிரை பெற்று மட்டுமே நிலவு ஒளி வீசுகிறது. நிலவில் இருப்பது சூரிய ஒளியே. சூரியனிடமிருந்து கதிரை பெற்று ஒளி வீசுவதால் தன்னை சூரியன் என்று நிலவு நினைத்துக் கொள்வதுதான் அறியாமை.
மனதிற்கு சுய ஒளி கிடையாது. ஆன்மாவிலிருந்து சக்தி பெற்று மட்டுமே மனம் செயல்படுகிறது. இதனால் மனம் தன்னையே ஆன்மா என்று நினைத்துக் கொள்வதுதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம். நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும்னு நான் நம்புறேன். வீட்டை பூட்டு போட்டுருவாங்க, ஆனா சாவியை எங்க வச்சோம்னு அவங்களுக்கு தெரியாம போயிடுங்க. தேடிக்கிட்டே இருப்பாங்க சாவிய. உறவினர்கள், நண்பர்கள் எல்லார்கிட்டையும் கேட்பாங்க, சாவி எதுவும் நாங்க வச்சுட்டு வந்துட்டேனா, சாவி எதுவும் நீங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க. ஆனா சில மணி நேரம் கழிச்சு அவங்க பாக்கெட்டுக்குள்ளதான் அந்த பூட்டினுடைய சாவி இருந்திருக்குங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரிய வரும், ஐயோ நம்ம பாக்கெட்ல தான் சாவி இருந்திருக்கு, இது தெரியாம நம்ம எல்லாருக்கிட்டையும் போய் இந்த பூட்டினுடைய சாவியை கேட்டோமே அப்படின்னு யோசிச்சு பார்ப்பாங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட இக்கட்டான சவாலான சூழ்நிலைகள் வந்தாலும் இறைவன் ஒரு விஷயத்த நமக்கு சொல்றாருங்க. உனக்குள்ள எல்லா தீர்வுகளும் இருக்கு. அந்த இறைவனுடைய துகள் தான் நம்ம. அந்த இறைவனுடைய அம்சம் நமக்குள்ள இருக்கும்போது அந்த சூழ்நிலைகளை கடந்து செல்வதற்கான ஞானம் நமக்குள்ள இருந்து வெளிப்பட ஆரம்பிக்குங்க. உள்ளுணர்வு மூலமா இறைவன் நம்மளை வழி நடத்துவாரு. இப்ப பிரச்சனை என்ன தெரியுமா? நம்ம அலைப்பாயிர மனசை நம்ம அமைதிப்படுத்தணுங்க. மனம் தொடர்ந்து கண்ணா பின்னா நம்ம கிட்ட நெகட்டிவா பேசிக்கிட்டு இருக்கு, அதை பின்தொடர்ந்து நம்ம போயிடுறோங்க. மனதனுடைய இரைச்சல் சத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நமக்குள்ள எல்லா சூழ்நிலைகளையும் நம்ம அமைதியை கொண்டு வரும்போது இறைவன் நம்ம கிட்ட பேச ஆரம்பிப்பாருங்க. பிரச்சனைகளுக்கான தீர்வை அவர் நமக்கு சொல்ல ஆரம்பிப்பாரு. என்னுடைய வாழ்க்கையில இன்னல்கள் போராட்டங்கள் வந்த போது நான் தீர்வுகளை தேடி வெளியில போலங்க. எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வு எனக்குள்ள இருக்கு. எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைசக்தி, அந்த பிரபஞ்ச பேராற்றல் இந்த சூழ்நிலையை கடந்து செல்வதற்கு என்னை வழி நடத்துங்கிற நம்பிக்கையோட நான் இருந்தனாலதான் அந்த சூழ்நிலை என்னால கடந்து வர முடிஞ்சதுங்க. காட்டுக்குள்ள ஒரு பறவைக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் அதுக்கு கிடைக்கிற அனுபவங்கள் எல்லாத்தையுமே ஒரு கல்லுல அது எழுதி வச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த கல்லை ஒரு மூடைக்குள்ள போட்டு அது சுமந்துகிட்டு இருக்கும். அது என்ன நினைக்குது அப்படின்னா, இந்த நினைவுகள்லாம் அதற்கு ரொம்ப முக்கியம், கிடைக்கிற அனுபவங்கள் எல்லாத்தையுமே சேகரிச்சு வைக்கணும் அப்படிங்கிறது தான் அதோடைய சிந்தனையா இருக்கும். அதனால ஒவ்வொரு நாளும் கிடைக்கிற அனுபவத்தை ஒரு கல்லுல எழுதி அந்த மூடைக்குள்ள போட்டு அந்த மூடையை சுமந்துக்கிட்டே தான் பறக்குங்க. ஒரு நாள் அந்த பறவை சுமந்துட்டு இருக்க மூடை ரொம்ப வெயிட்டா இருந்ததுனால அந்த பறவை கீழே விழுந்துருச்சுங்க. பயங்கரமா அதுக்கு அடிபட்டுருச்சு. அந்த நேரத்துல ஒரு நல்ல மனமுதிர்ச்சி அடைந்த விழிப்புணர்வோடு இருக்கிற ஒரு ஆந்தை அந்த பறவையை வந்து பார்த்ததுங்க. அதுக்கு அட்வைஸ் பண்ணுச்சு. என்ன தெரியுமா அது சொன்னது? கடந்த கால நினைவுகள்ங்கிறது நம்ம எதிர்காலத்தை வழி நடத்துறதுக்கு தான் இருக்கணுமே தவிர அது என்னைக்கு நமக்கு ஒரு சுமையா இருக்கக்கூடாது. நீ கடந்த கால நினைவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது உன்னுடைய நிகழ்காலத்தை நீ மிஸ் பண்ணிடுவ. நிகழ்காலத்துல இறைவன் நீ நிறைவா வாழணும்னு ஆசைப்படுறாரு. அதனாலதான் உனக்கு ஒவ்வொரு நாளும் பல வாய்ப்புகள் அவர் உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. இதை புரிஞ்சுக்காம நீ கடந்த காலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருந்த அப்படின்னா நிகழ்காலத்தை நிறைவா வாழாம போயிடுவ. இதன் மூலமாக அற்புதமான எதிர்காலத்தை உன்னால உருவாக்க முடியாது அப்படின்னு அந்த ஆந்த பறவை கிட்ட சொல்லியிருக்குங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை இந்த பறவை மாதிரி தாங்க. கடந்த காலத்துல ஏற்பட்ட நிகழ்வுகள் எல்லாத்தையுமே மூடையா கட்டி சுமந்துகிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், அந்த பறவை அவ்வளவு வெயிட்டான அந்த மூடையை சுமக்க முடியாம கீழே விழுந்து அடிபட்டுருச்சு. அந்த மாதிரிதாங்க எவ்வளவு நினைவுகளை தான் நம்மளும் சுமக்க முடியும், யோசிச்சு பாருங்க. இப்படி இருக்கும்போது நம்மளால நிகழ்காலத்துல எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? இறைவன் நிகழ்காலத்துலதான் நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்காரு அவரை சந்திக்கிறதுக்கு. நிகழ்காலத்துல நம்ம வாழ்க்கையை வாழும்போது இறைவனோடு ஒன்றிணைந்து நம்ம வாழ்க்கையை வாழ்றாங்க. இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கடந்த கால நினைவுகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். கடந்த காலத்துல நடந்த விஷயத்தை நினைச்சு ஒவ்வொரு நாளும் வாழும்போது நம்ம கடந்த காலம் மாதிரி எதிர்காலமும் ஆயிடுங்க. அந்த அபாயம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு புதிய நாளை இறைவன் கொடுத்திருக்காரு, இந்த நாள்ல நான் எப்படி நிறைவா வாழலாம் அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு நீங்க வாழ்க்கையை வாழும்போது அற்புதமான எதிர்காலத்தை உங்களால உருவாக்க முடியும். இப்போ உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த எல்லா வழிமுறைகளையும் கடைபிடிங்க. குறிப்பா நான் சக்தி வாய்ந்த ஆன்மா, I am a powerful soul அப்படிங்கிறத நீங்க உணரணுங்க. நான் சக்தி வாய்ந்த ஆன்மா அப்படிங்கிறத நீங்க அடிக்கடி உங்களுக்குள்ள உணரும் போது எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரிங்க, அதை கடந்து செல்வதற்கான ஆற்றல் உங்களுக்குள்ள இருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். கீழே கமெண்ட்ஸ்ல நான் சக்தி வாய்ந்த ஆத்மா இல்ல I'm a powerful சோல்னு நீங்க டைப் பண்ணுங்க. இப்படி நம்ம எல்லாருமே உணர்வு பூர்வமா டைப் பண்ணும்போது கலெக்டிவ் கான்சியஸ்னஸ்ல பாசிட்டிவான தாக்கத்தை நம்மளால ஏற்படுத்த முடியும். எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையை நீங்க உணர ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்க வாழ்க்கையில அற்புதங்களும் அதிசயங்களும் நிகழுங்கிறத நான் முழுமையா நம்புறேங்க. உன்னை நீயே தரம் தாழ்த்தி கொள்ளாதே, எதிர்மறை சிந்தனைகளை தூக்கி எறிந்து விடு, என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு, உனக்கு எங்கும் எதிலும் வெற்றியே என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.